இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை காலவரையற்ற வகையில் நிறுத்தி வைத்துள்ளது. இந்த நதி இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய 4 நாடுகளிலும் பாய்ந்து இறுதியாக கராச்சி அருகே அரேபிய கடலில் கலந்து விடுகிறது. சிந்து நதியின் நீரை பகிர்ந்து பயன்படுத்தும் நோக்கில் 1960ஆம் ஆண்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எனும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த நதியின் முக்கியமான துணை நதிகள் இரண்டு பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. சட்லெஜ், பியாஸ் மற்றும் ரவி ஆகியவை கிழக்கு நதிகள், ஜீலம், சனாப் மற்றும் சிந்து ஆகியவை மேற்கு நதிகள் என அழைக்கப்படுகின்றன. இவ்வொப்பந்தத்தின்படி கிழக்கு நதிகளில் உள்ள நீரை இந்தியா முழுமையாக பயன்படுத்தும் உரிமையை கொண்டுள்ளது. 1999ஆம் ஆண்டு கார்கில் போர், மும்பை தாக்குதல், நாடாளுமன்ற தாக்குதல், புல்வாமா தாக்குதல் ஆகிய பல்வேறு பயங்கரவாத சம்பவங்களில் பாகிஸ்தானின் நேரடி அல்லது மறைமுக பங்குகள் இருந்தும் இந்தியா இதுவரை சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்யவில்லை. ஆனால் சமீபத்தில் நிகழ்ந்த பெரும் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா தற்போது அந்த ஒப்பந்தத்தை காலவரையின்றி நிறுத்தியுள்ளது. இந்தியாவின் இந்த முடிவை வரவேற்று பிரபல ஜியோஸ்ட்ராடஜிக் நிபுணர் பிரம்மா செல்லனி பேசுகையில், இந்த நடவடிக்கை இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்கவும் பாகிஸ்தானின் தொடர்ச்சியான துரோகங்களுக்கு தக்க தண்டனை அளிக்கவும் எடுக்கப்பட்ட தீர்மானமான மற்றும் தைரியமான முடிவாகும். மேலும் அவர் கூறுகையில், ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படை நிபந்தனைகள் மீறப்படுகின்றன என தெளிவாக நிரூபிக்கப்படும் போது பாதிக்கப்பட்ட தரப்புக்கு அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தவோ அல்லது முற்றாக வாபஸ் பெறவோ உரிமை உண்டு. அதோடு இது ஒரு ஏற்ற ஒப்பந்தம், ட்ரீட்டி அட் will என கருதப்படுவதால் இந்தியா இதுவரை தாராள மனப்பான்மையுடன் அதை தொடர்ந்தது என்பதையும் அவர் வலியுறுத்துகிறார். மேல்நிலையான நாடாக இருக்கும் போதும் சுமார் 80% நீரை பயன்படுத்தும் முழுமையான உரிமை இந்தியாவுக்கு இருந்தது. இருப்பினும் 1960 ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியா தாராளமாக அந்த நீரின் பெரும் பகுதியை பாகிஸ்தானுக்கு ஒதுக்கியது. ஒப்பந்தத்தின்படி சிந்து நதியின் மொத்த நீரின் 80.52% பாகிஸ்தானுக்கு கிடைக்கிறது. இந்தியா வெறும் 19.48% மட்டுமே பயன்படுத்துகிறது. இது உலகிலேயே மிகுந்த தாராளத்தன்மையுடன் செய்யப்பட்ட நீர் பகிர்வு ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் இந்த அமைதியான அணுகுமுறைக்கு பதிலாக பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளது. அந்த நிலையில் பாகிஸ்தான் அமைதிக்காக கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின் பலன்களை இழக்க நேரிடுவது நீதி நியாயத்திற்கு இணையானதுதான். அமெரிக்கா மற்றும் பிற பெரிய நாடுகள் தேசிய பாதுகாப்பை காரணமாக காட்டி பல நீர் பகிர்வு ஒப்பந்தங்களை ஒருதலை பட்சமாக திருப்பம் பெற்றுள்ளன.
திரும்ப பெற்றுள்ள சூழ்நிலையில் இந்தியாவும் இதே உரிமையை பயன்படுத்த முடியும். பாகிஸ்தானுக்காக முன்னாள் தூதராக இருந்த சதீஷ் சந்திரா இது குறித்து கூறுகையில், இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தியிருப்பது பாகிஸ்தானின் மீது இந்தியா செலுத்திய ஒரு பிரம்மாஸ்திரம் போன்று ஆகும். மேலும் இந்தியாவின் இந்த ராஜதந்திரமான தீர்மானம் பாகிஸ்தானை பாலைவனமாக்கும் பாதையில் இட்டுச் செல்கிறது எனவும் அவர் கூறினார்.